ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி, 70வது தலைப்பு, புராணம். கற்பனையேயானாலும் கருத்துள்ளதே. புராணங்களில் வெறும் கற்பனையும் எங்காவது இருக்கலாம்தான். பிற்காலத்தவர்கள் இடைச்செருகலாக சிலதை நுழைத்துவிட்டும் இருக்கலாம். ஆனால் எது வெறும் கற்பனை, எது இடைச்செருகல், எது மூலரூபம் என்று யார் நிர்ணயிப்பது? அவரவரும் தங்களுக்கு இடைச்செருகலாக தோன்றுவதை நீக்கிவிடுவது என்று ஆரம்பித்தால் அத்தனை கதைகளும் போய்விடும். மூலக்கதையென்றே ஒன்று இருக்காது. அதனால் சில தப்புக்கள், கோளாறுகள் இருப்பதாக தோன்றினாலும் கூட இன்றைக்கு நம் கைக்கு எந்த ரூபத்தில் புராணங்கள் வந்திருக்கின்றனவோ அதை அப்படியே வைத்து ரட்சிக்கத்தான் வேண்டும். அதிலே ஏதாவது கட்டுக்கதை இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும். அது நம் மனசை பகவானிடம் கொண்டு போய்விட்டு சாந்தப்படுத்துகிறதோ இல்லையோ. கடைக்கு ஒரு பண்டம் வாங்கப் போகிறோம், நல்ல சரக்காக கிடைக்கிறது, நம் உத்தேசம் பூர்த்தியாகிவிட்டது என்று சந்தோஷப்படுவதா, அல்லது கடையில் இன்ன குறை இருந்தது, கடைக்காரனிடம் இன்ன தோஷம் இருந்தது என்று சொல்லி அதிருப்திப்படுவதா? பூகோள ககோள வர்ணனைகள், மன்வந்தரம் முதலான கால வர்ணனைகள் எங்கேயாவது தப்பிப்போனால்தான் போகட்டுமே. இதையெல்லாம் தெரிந்து கொள்ளத்தான் ஜாகிரபியும் அஸ்ட்ரானமியும் ஹிஸ்டரியும் இருக்கிறதே. ஜாகிரபியிலும் ஹிஸ்டரியிலும் அஸ்ட்ரானமியிலும் கொடுக்க முடியாத பரமாத்ம தத்துவத்தை, பக்தியை, தர்மத்தை சொல்கிற லட்சியத்தை புராணம் பூர்த்தி பண்ணுகிறதோ இல்லையோ. திரேதாயுகம் என்று அத்தனை லட்சம் வருஷம் முன்னாடி ராமர் இருந்திருக்க முடியாது. அப்போது ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நாகரிக வாழ்வு ஏற்பட்டே இராது என்கிறது போல பல வாதங்கள் செய்கிறார்கள். இதை நான் ஒப்புக்கொள்ளவில்லை. இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ராமர் திரேதாயுகத்தில் இல்லாமலே இருந்திருக்கட்டும். இப்படியே அதற்கு முந்தி கிருதயுகத்தில் நடந்ததாக சொல்லப்படும் கதைகள் அவ்வளவு பூர்வ காலத்தில் நடந்திருக்காமலே இருக்கட்டும். எல்லாம் ஒரு 7000 8000 வருஷத்துக்குள் நடந்தது என்றே வைத்து கொள்ளலாம். அதனால் ஸ்ரீ ராமச்சரித்திரமோ மற்ற கதைகளோ மதிப்பிலே குறைந்து விடுமா? அவற்றால் நாம் பெறுகிற படிப்பினை கெட்டுப்போய்விடுமா? புராணத்தில் சொல்லியுள்ள கதைகளின் காலம் தப்பு என்பது போலவே இந்த புராணங்கள் ஏற்பட்ட காலத்தை பற்றியே சொல்வதெல்லாமும் தப்பு என்கிறார்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.